வீரத்தமிழனின் மண்டியிடா மண், பல அதிசயங்களை தன்னகத்தே கொண்டுள்ள வன்னி, யாருமே அறியாத உண்மைகள். ஈழமென்றாலே உலக வாழ் மக்களுக்கு நினைவுக்கு வருவது முப்பது வருட கால உரிமை கோரிய தமிழீழ போராட்டமும் தமிழனின் என்றும் மண்ணில் வீழாத வீரமும் தான். அதுவும் கடந்து முப்பது வருட காலமாக இடம்பெற்ற இந்த போரிலும் யுத்த களத்திலும் அதிபிரபல்யமாக பேசப்பட்டது வன்னி நிலப்பரப்பு. அடர்ந்த காடுகளும் அதற்குள்ளான நிர்வாக கட்டமைப்புகளும் இலங்கை இராணுவத்தினரையும் சரி உலகவாழ் மக்களையும் சரி வியப்பில் ஆழ்த்திய ஒன்றே. வன்னி இது ஒரு பெரிய நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் இனத்தின் வரலாறு. தமிழுக்கும் வீரத்துக்கும் பெயர் போன ஈழ தேசத்தில் வடதிசையில் ஆனையிறவையும் தென் திசையில் அனுராதபுரத்தையும் கிழக்கே இந்து சமுத்திரத்தையும் கொண்டதாக இன்று சுருங்கி போய்விட்ட ஈழத்தின் இதய பூமியே வன்னி. வரலாற்றில் யாழ்ப்பாண ராசதானிக்கும் கண்டி ராச